ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நாம் இப்போ Thattai vadai செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 200 கிராம் பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நைஸாக பொடிச்சு எடுத்து சலிச்சு வச்சுக்கணும். அதே மிக்சி ஜாரில் 5 வரமிளகா, 10 பல் பூண்டு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பச்சரிசி மாவு ஊற வச்சு இடித்து லைட்டாக உணர்த்தி எடுத்த மாவு தான் இது. சலிச்சு எடுத்துக்கணும். இது ஒரு 600 கிராம் மாவு. இதை ஸ்டவ் சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப தீ வைக்கக்கூடாது. தீஞ்சதுன்னா நல்லா இருக்காது. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடல மாவும் அது கூடவே சேர்த்துக்கணும். எள் ஒரு 1.5 ஸ்பூன் சுத்தம் பண்ண எள்ளை அது கூட சேர்த்துக்கலாம். கழுவி நல்லா 2 மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வரமிளகாயும் பூண்டும் அரைச்ச பேஸ்ட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நைஸாக அரைச்ச பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். காரம் வேணுன்றவங்க 4-5 மிளகா போட்டுக்கலாம், தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். வெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா திட்டமாக இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்து அதில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு அதுக்குள்ளே வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கணும். மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நான் பெரிய பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சு அது மேலே ஒரு ஷீட் போட்டு மூடி இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற கிண்ணத்தால் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். சமமாக இருக்கணும். ஒரு 7-8 கூட இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டா எண்ணெய் காஞ்சதும் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போட்டு நல்லா திருப்பி விட்டு வேக வைக்கணும். இதை ஃபோர்க் வச்சு லைட்டாக ஒரு குத்து குத்திட்டு போட்டனாலும் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இந்த மாதிரி கையாலையும் தட்டிக்கலாம். இந்த மாதிரி கை வச்சு சமமாக தட்டி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி வேக வச்சு திருப்பி விட்டு எடுத்து சூப்பராக இருக்கும். இந்த வரமிளகா டேஸ்ட்டு, எள், கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு செஞ்சது வாயில் கடிபடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சும்மா ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் தீபாவளிக்கு இந்த மாதிரி மொறு மொறுன்னு தட்டை வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.